இந்திய வரலாற்றில் ஒரு ஒப்புமையற்ற பிரதமர் வந்தார் என்று சொன்னால் அது சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள்தான். காரணம் என்னவென்று சொன்னால், முழுக்க முழுக்க அவர் அந்த பகுதிக்கு பதவிக்கு மிக தகுதியானவர். பிளாட்டோ ஒரு முறை ரிப்பப்ளிக் என்று சொன்ன தன்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆய்வு நூலில் பதவிக்கு யார் தகுதியானவர் என்ற ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு ஒரு பதில் சொன்னார். இது நீண்ட காலமாக வரலாற்றில் பதிவாகியிருக்கிற ஒரு செய்தி. யார் பதவியை விரும்பாதவர்களோ அவர்களுக்குத்தான் அந்த தகுதி, முழு தகுதி இருக்கிறது என்று சொன்னார்கள். அதுதான் வி பி சிங் அவருடைய வரலாற்றில் எந்த அரசியல்வாதியிடமும் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று. இரண்டாவது முறை ஐக்கிய முற்போக்கு தேசிய ஜனநாயக முன்னணி மிக முக்கிய அளவிற்கு அவர்கள் அமைத்த கூட்டணி தெரி வெளிய அளவிற்கு கொஞ்சம் வெளி ஆதரவை பெற்று வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட, அப்போது ரெண்டாவது முறை இந்தியாவினுடைய அத்துணை தலைவர்களும் வி பி சிங் அவர்கள் தேடி நாடி சென்று நீங்கள்தான் மீண்டும் முதல்வராக பிரதமராக மன்னிக்க வேண்டும் பிரதமராக வர வேண்டும் என்று அவரை வற்புறுத்தினார்கள். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். மீண்டும் மீண்டும் வற்புறுத்துவதற்காக இவர்கள் செல்லுகிறார்கள் சொன்ன உடனே அந்த தேர்வு நடக்கிற வரையில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாத அளவிற்கு அவர் வேறொரு இடத்துல தன்னை மறைத்து கொண்டார். பிறகுதான் வெளியே வந்தார். அந்த அளவிற்கு பதவியை விரும்பாத மக்கள் மன்றத்தை சேவையை மட்டுமே கருதியவர். ஆனால்தான் அவர் இன்றைக்கும் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகமாக மதிக்கப்படுகிறார். சமூக நீதி மண்ணான இந்த பெரியார் மண், திராவிட மண் அவரை சிறப்பாக கௌரவிக்க வேண்டும் என்ற முறையில் கலைஞர் அவர்கள் காலத்திலே இருந்து திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட இயக்கங்கள் அவரிடத்திலே ஒரு தனி ஈடுபாடு கொண்டிருந்ததோடு மிகப்பெரிய அளவிற்கு நாம் வைத்த வேண்டுகோளை ஏற்று சிறப்பாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் இங்கே இந்த அருமையான சிலையை திறந்தார்கள். அவருக்கு முதல் முறையாக இந்தியாவிலே சிலை திறந்தது என்பது தமிழ்நாட்டில்தான் என்ற பெருமையும், அந்த சிலைக்கின் கீழே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்ற சிறப்பும் தனித்துவம் வாய்ந்த ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் அவருடைய பணி, அவர் தொண்டு தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் இருபத்தி ஏழு சதவீதம் கொடுத்தாலும் அது ஒரு துவக்கமே தவிர அது ஒரு முடிவல்ல. ஆகவே தான் அதை தொடர வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு அவர் அன்றைக்கு எதிர்த்தவர்கள் இன்றைக்கு அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் சமூக நீதித்துறையில் மிக முக்கியமாக நீதித்துறையில் சமூக நீதி, தனியார் துறையில் சமூக நீதி இடஒதுக்கீடு, அதே போல் இன்னும் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் என்று எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது அரசியல் சட்டத்தில். அது போக்கப்பட வேண்டும். அது செயற்கையாக நீதிமன்றங்களால் உருவாக்கப்பட்டது என்பதை வலியுறுத்தி கொண்டு வருகிற காரணத்தினால அதுவும் விரைவிலே வெற்றி பெற வேண்டும். எனவே சமூக நீதியிலே பெற்றதை விட பெற வேண்டியது அதிகம். அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய சிலைக்கு கீழே நின்று எடுத்துக்கொள்கின்ற சூளுரையாகும். நன்றி, வணக்கம்.
ஐயா, பாஜக சார்பில் வந்து முருகர் மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அதில் வந்து அண்ணா பெரியார் வந்து வீடியோ வந்து அவமதிப்பு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் இந்துக்களை ஒன்று சேருகிறோம் என்று சொன்னார்கள், சேர்க்க மாநாடு என்று சொன்னார்கள். கூட்டணியே ஒன்று சேர்ந்ததா இல்லையா என்றால் கேள்விக்குறியாகிவிட்டது. அதுதான் அதனுடைய விளைவு.
ஆமாண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ராகுல் கட் பண்ணிட்டியா? ஓ சாரி.